ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், சிறுவாபுரி, சின்னம்பேடு. ஸ்தல வரலாறு. குசன், லவன் இரண்டு சிறுவர்களும் ராமபிரானுடன் போரிட்டு வெற்றி பெற்ற தலமாதலால் சிறுவர் ப்ளஸ் அம்பு ப்ளஸ் எடு is equal to சிறுவரம் விடு, சின்னம்பேடு என்றும் சிறுவர்புரி, சிறுவாபுரி, சிறுவை என்றும் பெயர் வந்துள்ளது. அழகு மயிலில் ஆடி வந்து முருகன் அருணகிரியாருக்கு அருள் காட்சி அளித்த இத்தலத்திற்கு 4 திருப்புகழ் பாடல்கள் உள்ளன. புது வீடு கட்டுபவர்கள், புது வீட்டில் குடியேற விரும்புவோர் சிறுவாபுரி திருப்புகழை ஓதி சிறுவாபுரியை தரிசித்து மரகதக்கல்லில் மாட்சியுடன் விளங்கும் மயிலையும் மற்றைய மூர்த்திகளையும் வழிபட்டு வாழ்வில் சொந்த வீட்டில் மகிழ்ச்சியையும் குளிர்ச்சியையும் பெறலாம் என வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அருளாசி வழங்கியுள்ளார்கள். வளம் மிகுந்த வாழ்வு அமைய வரம் மிகுந்த சிறுவை முருகனை வழிபட வாருங்கள். சிந்தையிலே எப்போதும் குடியிருப்பான் சிறுவை முருகன். வளம் மிகுந்த வாழ்வு அமைய வரம் மிகுந்த சிறுவை முருகனை வழிபட வாருங்கள். சிந்தையிலே எப்போதும் குடியிருப்பான் சிறுவை முருகன்.